அன்பு கிழமிய தமிழர் வாழ்வியல் புலனத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று நான் உங்கள் முன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை அறுபத்தி ஒன்றை அளிப்பதிலே நான் ஆனந்தம் அடைகிறேன். சென்ற வாரம் நாம் தென்பெண்ணை ஆற்றினுடைய நாகரிகங்களை பற்றி ஒரு மூன்று நான்கு வாரங்கள் சிந்தித்தோம். இப்பொழுது நாம் இன்றிலிருந்து பொருணை என்று சொல்லப்படுகிற அந்த தாமிரபரணி ஆற்றினுடைய ஆற்றங்கரை நாகரிகத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த பொருணை என்கிறது பண்டைய கால அந்த தாமிரபரணி ஆற்றினுடைய பெயர். இலக்கியங்களிலே பொருணை என்பது மிக பரக்க பேசப்படுகிறது. இலக்கியங்களிலே அந்த பொருணை என்பது எங்கு வருகிறது என்பதை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்கலாம். அதை சிந்திக்கிற இந்த வேளையிலே இரண்டு பொருணை ஆறுகள் இருக்கின்றன என்கிற செய்தி நம் மனதிலே நாம் இருத்தி கொள்ள வேண்டும். சேர நாட்டிலே ஒரு பொருணை, பாண்டிய நாட்டிலே ஒரு பொருணை. இந்த சேர நாட்டு பொருணை நதியை ஆன் பொருணை என்று சொல்வார்கள். அதுபோல பாண்டிய நாட்டிலே ஓடுகிற அந்த பொருணையை தன் பொருணை என்று சொல்வார்கள். ஆக சேர நாட்டு ஆன் பொருணை ஆறு சங்க இலக்கியங்களில் பொருணை என்றும் தன் ஆண் பொருணை என்றும் பெயர் பெற்றுள்ளது. அந்த ஆண் என்கிற சொல் சேர்ந்து வருகிற பொழுது அந்த பொருணை கேரள மாநிலத்திலே ஓடுகிற ஆறு என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். தென்பாண்டி நாட்டு தன் பொருணை ஆறு, அதாவது தாமிரபரணி ஆறு, பொருணை என்றும் தன் பொருணை என்றும் பொருநல் என்றும் பொருந்தம் என்றும் பல பெயர்களாலே வழங்கப்படுகிறது. தொல்காப்பிய பொருளதிகாரம் கற்பியற் சூத்திரத்தின் ஐம்பதாவது நூற்பானுடைய உரையிலே நச்சினார்க்கினியர் காவிரியும் தன் பொருணையும் ஆண் பொருணையும் வையையும் போலும் யாற்றிலும். அப்போ பாருங்க, ரெண்டு பொருணையும் சொல்றார். அப்போ ரெண்டு பொருணை வெவ்வேறு என்பதை நச்சினார்க்கினியனுடைய உரை விளக்கம் நமக்கு சொல்கிறது. என்ன சொல்றாருங்க? காவிரியும் தன் பொருணையும் ஆண் பொருணையும். அப்போ தன் பொருணையும் சொல்கிறார், ஆண் பொருணையும் சொல்கிறார். தன் பொருணை என்பது தாமிரபரணி என்கிற தமிழ்நாட்டிலே பாண்டிய நாட்டிலே திருநெல்வேலியிலே ஓடுகிற ஆறு. ஆண் பொருணை என்பது சேர நாட்டிலே, அதாவது இன்றைய கேரள நாட்டிலே ஓடுகிற ஆறு. அதுதான் இந்த காவிரியும் தன் பொருணையும் ஆண் பொருணையும் வையையும் போலும் ஆற்றினும் என்று இரண்டு பொருணைகளையும் தெளிவாக வேறுபடுத்தி காட்டுகிறார். அதை நாம் முதலிலே சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது பொருணை என்கிற அந்த சொல் இலக்கியங்களிலே வேறு ஆதாரங்களிலே எங்கெங்கே இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்திப்போம்.
கிர்னார் கல்வெட்டு என்பது அசோகனுடைய கல்வெட்டு. அதாவது கிமு இருநூற்றி எழுபத்தி மூன்று முதல் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு வரை இருக்கிற அந்த பகுதி. அந்த கிர்னார் கல்வெட்டிலே அசோகன் தம்பர்ணி என்ற பெயரால் தண்பொருநை ஆற்றினை குறிப்பிடுகிறார். பாருங்க, அப்போ அசோகர் காலத்திலேயே இந்த பெயர் வடநாடு முழுவதும் பிரசித்தி பெற்றிருக்கிறது. ஆறுகள்லாம் பல லட்சம் ஆண்டுகள் இருக்கலாம், அது வேற. ஆனால் அது இந்தியா முழுவதும் அந்த பெயர் பரவி இருக்கிறது என்பதற்காக அதை சொல்கிறேன். சரி, வடநாட்டிலே வேறு எப்படி அந்த பெயர் பரவி இருந்தது என்று சொல்வதானால், ராமாயணம் மகாபாரதத்திலே அந்த தாமிரபரணி பற்றிய அந்த குறிப்பு வருகிறது. இங்கே ஒரு குறிப்பு என்னவென்றால், ராமாயணம், வால்மீகியுடைய ராமாயணம், வியாசருடைய மகாபாரதம் இரண்டிலேயும் தாமிரபரணி பற்றி வருகிறது. ஆனால் பொருணை என்கிற சொல் அங்கே இல்லை. தம்பிரபரணி, தாம்பிரம் அப்படி தான் வருது. ஆனால் தமிழ் இலக்கியங்கள் அத்தனையும் பொருணை என்கிற பெயரையே பயன்படுத்துகின்றன. தாமிரபரணி என்கிற சொல் இல்லை. ஆகிய இந்த ஆரிய கலப்பு வருகிற பொழுது தாமிரபரணி என்ற சொல் வந்திருக்கலாம் என்று சில ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அப்போ எப்படி ஐயாயிரம் ஆண்டு நாலாயிரம் ஆண்டு என்று இந்த இதிகாசங்களுக்கு சொல்கிறார்கள்? அது ஒரு தனி ஆய்வு. அந்த ஆய்வு பற்றி நம்ம சிந்திக்க வேணாம். அன்பருடைய சிந்தனைக்காக இந்த கருத்தை உங்களுக்கு முன்னே நான் வைக்கிறேன். ஆனால் சங்க இலக்கியம் அத்தனையும் தாமிரபரணி ஆற்றினை பொருணை என்றே புகழுகின்றன. இப்போ புறநானூறு எப்படி சொல்கிறது என்று பார்ப்போம். அது தன் பொருணை என்று வஞ்சியோடு தொடர்புபடுத்தி குறிப்பிடுகின்றது. அரி மயிர் திரள் முன்கை வால் இழை மட மங்கையர் வரிமணர் புனை பாவைக்கு குலவு சினை பூ கொய்து தன் பொருணை புனல் பாயும் விண் பெரு புகழ் விண் பொறு புகழ் பொருணா மலை தன் பொருணை புனல் பாயும் விண் பொறு புகழ் விரல் வஞ்சி பாடல் சான்ற விரல் வேந்தனுமே வெப்புடைய அரண்கடந்து துப்புருவர் புறம் பெற்சிசினே. இது புறநானூற்றினுடைய பதினோராவது பாடல். அப்போ அந்த குலவு சினை பூங்கொய்து தன் பொருணை புனல் பாயும், ஆக அந்த தன் பொருணை புனல் பாய்கிற அந்த காட்சியை புறநானூறு படம் பிடிக்கிறது. ஆகையினால இந்த கரூருக்கு அருகிலோடும் ஆண் பொருந்தம் என்னும் ஆறு. இந்த சங்க இலக்கியங்களுக்கு பின்னர் தோன்றிய தமிழ் நூல்களிலே தாமிரபரணி ஆறு தண்பொருநை என்று சீராட்ட பெற்றுள்ளது.
பாருங்கள், ஆழ்வார் காலத்திலாம் கூட கிபி ஏழாம் நூற்றாண்டு, எட்டாம் நூற்றாண்டு, பத்தாம் நூற்றாண்டுலாம் கூட பொருணை தான் இருந்திருக்கிறது. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியிலே இந்த ஆறு பொருநல் என்று வழங்கப்பெற்றுள்ளது. பொருந்தம் என்பதே பொருணை என மருவியுள்ளது என்றும், பொருந்தம் என்பது பொருந்துதல் என்னும் பொருளாக இருக்கலாம் என்றும் இந்த தமிழ் வளர்ச்சிக் கழக வெளியீடான இந்த கலைக்களஞ்சியம் குறிப்பிடுகிறது. நான் இந்த நம்மாழ்வாரை பற்றி பின்னாலே சில குறிப்புகள் கொடுக்கப் போகிறேன். திருவழுதி நாடென்றும் தென் குருகூர் என்றும், அதுதான் இந்த ஆழ்வார் திருநகரி என்று வழங்கப்படுகிறது. அந்த காலத்தில் அது குருகூர் என்ற பெயரால் வழங்கப்பட்டது. திருவழுதி நாடென்றும் தென் குருகூர் என்றும் மறுவினிய வன் பொருநல் என்றும், பாருங்க நம்மாழ்வார் பாடுகிறார், மறுவினிய வன் பொருநல் என்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடி இணையை எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. என்ன அழகான வெண்பா பாருங்க, திருவாய்மொழி. அருமை அருமை. இது வந்து நான் அவரை பற்றி குறிப்பினாலே நான் கொடுக்கிறேன். இன்று நம்முடைய அந்த இலக்கிய சிந்தனையோடு செல்வோம். அதுபோல கம்பராமாயணத்திலே கம்பன் பாடுகிறான், தென் தமிழ் நாட்டகன் பொதியில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம் சேர்கிற்பீரேல் என்றும் அவன் உறைவிடமாம் ஆதலால் அம்மனையை இடத்திலிட்டு ஏகில் பொன்றிணிந்த புனல் பெருகும் பொருணை எனும் திருநதியின் பின் பொழிய நாக கன்று வளர் தடஞ்சாரல் மகேந்திரமா நெடுவரையும் கடலும் காண்பீர். இப்போ என்ன சொல்கிறாங்க? பொன்றிணிந்த புனல் பெருகும் பொருணை எனும். இது கம்பன் வடிக்கிற காட்சி. பொருணை எவ்வளவு புலவரோடு வாயிலே புகழப்படுகிறது பாருங்க. கலிங்கத்து பரணியில பொன்னித் துறைவனை வாழ்த்தினவே பொருணை கணவனை வாழ்த்தினவே, பொன்னித் துறைவனை வாழ்த்தினவே பொருணை கணவனை வாழ்த்தினவே என்ற அந்த பாடலையும் கூட பொருணை சிறப்பித்து காட்டப்படுகிறது. அடுத்து சேக்கிழார் பெரிய புராணத்திலே இந்த மும்மையால் உலகாண்ட சருக்கத்திலே உள்ள மூர்த்தி நாயனார் புராணத்தினுடைய இரண்டாம் பாடல்ல தன் பொருந்தம் என்று குறிப்பிடுகிறார். சாயும் தளிர் வள்ளி மருங்கு நெடுந்தடங்கண் வேயும் படு தோழியான் பண்படு மின் சொற் செய்ய வாயும் படு நீள்கரை மண் பொருந்தன் பொருந்தம் மண் பொருந்தன் பொருந்தம் பாயும் கடலும் படுநீர்மை பனைத்த முத்தம். சொல் ஆட்சி அப்படி அழகாக ஓடுது பெரிய புராணத்தில். சேக்கிழார் தமிழுக்கு சொல்லணுமா?
ஆக வாயும் படு நீள்கரை மண் பொருந்தன் பொருந்தம் என்று சொல்கிறார். இந்த பொருந்தம், பொருநல், பொருணை எல்லாம் ஒரே பெயர் தான், தாமிரபரணி குறிப்பது தான். இப்பாடலின்படி தன் பொருந்தம் என்பது குளிர்ச்சியுடைய தாமிரபரணி ஆறு என்பது பொருள். தன் பொருந்தம். ராஜராஜ சோழன் உலா பொருணை என்று பொழிந்துள்ளது. ராஜராஜ சோழன் உலா என்பது ராஜராஜனை பற்றிய வரலாற்றுக்காக அது ஒரு செய்தி குறிப்பு. அதிலே பொருணை என்றுதான் பெயர் வருகிறது. அது பாருங்கள், அப்போ கிபி ஆயிரம் ஆயிரத்தி நூறுலாம் கூட பொருணை தான். முக்கூடற் பள்ளு என்கிற ஒரு சிற்றிலக்கியம். அந்த முக்கூடற் பள்ளு என்னும் சிற்றிலக்கியத்திலே பொருணையாறு பெருகி வர புதுமை வாரும் பள்ளீரே, அழகான தமிழ் சொல் ஓவியம். பொருணையாறு பெருகி வர புதுமை பாரும் பள்ளீரே. இந்த பள்ளீரை பாற்றி விழிக்கிற மாதிரி இந்த ஆறு பெருகி ஒரு சந்தோஷ மகிழ்ச்சி தாண்டம் ஆடுது அவங்களுக்கு. ஏன்னா அந்த பள்ளர்களுக்கெல்லாம் ஆற்று தண்ணி வருகிற பொழுது அவர்கள் தோள்கள் விம்முமா. ஏன்னா சேற்றை கலக்கி சென் செந்நெல்லை விளைவிக்கலாம் அல்லவா, அந்த மகிழ்ச்சி. அதனால் சொல்லுது பொருணையாறு பெருகி வர புதுமை பாரும் பள்ளீரே. முக்கூடல் பள்ளுல இன்னும் நிறைய பாடல் இருக்குது இந்த பொருணை பற்றி. இன்னொரு பாடல் உங்களுக்கு நான் சொல்லி வைக்கிறேன். பொருணையாம் திருநதியின் இருகரையும் இருபூவும் பூஞ்சாலை விளையவே கூவாய் குயிலே. குயிலை பார்த்து பாடுறாங்களாம். பொருணையாம் திருநதியின் இருகரையும் இருபூவும் பூஞ்சாலை விளையவே கூவாய் குயிலே. பூஞ்சால் என்பது நெல். நேற்று போன சென்ற வாரத்தை நான் உரையிலே சொல்லியிருக்கிறேன். பழைய பாரம்பரிய நெல் வகை அது. பொருணையம் திருநதியின் இருகரையும் இருபூவும் பூஞ்சாலை விளையவே கூவாய் குயிலே. பெருவளம் தருநாடு திங்கள் மும் மாரியும் பெய்ய மழை வேண்டியே கூவாய் குயிலே. இது முக்குடற்பள்ளுடைய அழகான தமிழ் பாடல். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பாடல்லாம் இந்த முக்கூடற் பள்ளு தான் இருக்குது. இந்த பாடல் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அது முக்கூடற் பள்ளு தான் என்பதற்கு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அதற்காக நான் நினைவுபடுத்துகிறேன். இங்கே இந்த பொருநதிக்கு தொடர்பில்லாதது தான், ஆனாலும் அதே பொருணை ஆற்றங்கரையிலே தான் இந்த பாடல் பாடப்படுகிறது. அதனால சொல்கிறேன். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றுமின்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே, கேணி தேடியொரு கோடி வானம் பாடியாடுதே, போற்று திரு மால் அழகர்கேற்ற மாமன்ன சேரி புள்ளிப்பள்ளர் ஆடி பாடி துள்ளி கொள்வோமே. இது முக்கூடற் பள்ளு தான். இது வந்து அந்த மாலழகருடைய பெருமை பேசுகிற பொழுது பாடுகிற பாட்டு. இந்த முக்கூடற் பள்ளுக்காக இந்த பாடலை சொல்கிறேன். இது பொருணைக்கு தொடர்பில்லை என்றாலும் அந்த முக்குடருடைய தமிழ் நயத்திற்காக, தமிழ் அழகுக்காக இந்த பாடலை நான் சொல்லி வைக்கிறேன். இந்த ஆழ்வார் திருநகரை பற்றி நான் சொன்னேன். இப்பொழுது திருவாய்மொழி பற்றி இன்னொரு பாடலை சொல்லுவார். செங்கனி வாய் எங்கள் ஆயர் தேவு அத்திருவடி திருவடி மேல் பொருநல் சங்கனி துறைவன். சங்கு அணிகிற துறைவன். எதனுடைய சங்கு? எங்க இருக்கு அந்த சங்கனி? அந்த திருவடி மேல் இருக்கிற பொருநல். அப்ப பாருங்க, பொருநதி பற்றி தான் பாடுகிறார். செங்கனி வாய் எங்கள் ஆயர் தேவு அத்திருவடி திருவடி மேல் பொருநல் சங்கனி துறைவன் வன் தென் குருகூர். அந்த குருகூர் என்பதுதான் இன்று ஆழ்வார் திருநகரி. வன் தென் குருகூர் வன் சடகோபன் சொல் ஆயிரத்துள் மங்கையர் ஆட்சியர் ஆய்ந்த மாலை அவனொடும் பிரிவதற்கிறங் இறங்கித் தையல் அங்கவன் பசு நிறை மேய் புழிப்பான் உரைத்தனை இவை பத்து அவற்றின் சார்பே. ஆக இந்த பாடலிலே திருவடி மேல் பொருநல் என்கிறார். அதுதான் அந்த பொரு பொருநல் என்கிற அந்த ஆறு நான் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த முக்கூடற் பள்ளு, அந்த திருவாய்மொழி இவைகளெல்லாம் அழகாக இந்த பொருநதி பற்றி பேசுகிறது. அடுத்தது பரஞ்சோதி முனிவர் இந்த திருவிளையாடற் புராணம் பாண்டி திருநாட்டு படலத்திலே பொதிகை என்னும் மலை மடந்தை பெருகு தன் பொருணை என்னும் நீத்தம்னா வெள்ளம், பெருகு தன் பொருணை என்னும் நீத்தம் மிகு மகளை செவிலி போல் வளர்க்கும் என்று எடுத்து எம்புகிறது. கருநிற மேகமென்னும் கச்சணி சிகர கொங்கை. இதெல்லாம் தமிழை நீங்கள் சுவைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கொட்டி கிடக்கு தமிழ் இலக்கியங்களில். இந்த சொல் சொல் ஓட்டத்தை பாருங்கள், சொல் அழகை பாருங்கள், செறிவை பாருங்கள், நிறைவை பாருங்கள். கருநிற மேகமென்னும் கச்சணி சிகர கொங்கை அருவியாம் தீம்பால் சோரவகன் சுனை என்னும் கொப்பூழ் பொருவில் வே என்னும் மென்றோட் பொதியமாம் சைலப்பாவை. சைலம்னா மலை. பொருவில் வே என்னும் மென்றோட் பொதியமாம் சைலப்பாவை பெருகு தன் பொருணை என்னும் பெண்மக பெற்றாளன்றே. அந்த பொதிகை மலை பெற்றெடுக்குதான் அந்த பெண்மகவை. எந்த பெண்மகவை? பொருணை என்கிற அந்த புண்ணிய நதியை. பெருகு தன் பொருணை என்னும் பெண்மக பெற்றாளன்று. ஆக பெண்மகவை பெற்றாளன்றேன்னு வியக்கிறார் பரஞ்சோதி முனிவர். அங்கேயும் பொருணை பற்றி அவர் பேசுகிறார். இன்னொரு பாடல சொல்லுவார், பன்மலர் மாலை வேய்ந்து பான் உரை போர்வை போர்த்து தென்மலை தேய்ந்த சாந்தமான் மதச்சேறு பூசி பொன்மணி ஆரந்தாங்கி, ஆரம்னா மாலை, பொன்மணி ஆரம் தாங்கி பொருணையாம் கன்னி முன்னீர், முன்னீர்னா கடல், பொருணையாம் கன்னி முன்னீர் தன் மகிழ் கிழவனாக தழுகி கொடு கலந்ததன்றே. இங்கே பொருணையாம் கன்னி முன்னீருங்கிறார். இந்த முன்னீர்னா கடல், அதாவது மூன்று நீர் சேர்ந்தது தான் இந்த கடல். ஒன்று வந்து இந்த ஆறுகள் கொண்டு வந்து சேர்க்கிற நன்னீர், அடுத்தது மேகம் மழையாக பெய்கிற நன்னீர், அப்புறம் கடலில் இருக்கக்கூட தன்னுடைய சொந்த ஊற்று நீர். இது மூன்றும் சேர்ந்ததுதான் ஒரு கடல். அதனால தான் அதை சங்க இலக்கியங்கள் முன்னீர் முன்னீர் என்று சொல்லும். அப்படி இந்த பொருணையாங்கன்னி முன்னீருங்கிற கடல் போன்ற அந்த ஆறு என்று பரு பரஞ்சோதி முனிவர் அவர்கள் திருவிளையாடல் புராணத்திலே அந்த பாண்டி திருநாட்டு படத்தில் இப்போ அழகாக அந்த பொருணையை படம் பிடிக்கிறார். குமரகுரு அடிகள் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், இது ஒரு சிற்றிலக்கியம்தான். அங்கேயே அந்த சொல்லாட்சியை பார்க்கணும். ஒரு சமயத்தை சார்ந்த ஒரு பெரியவர் இந்த தமிழை எப்படி போற்றுகிறாருன்னு எல்லாம் படிக்கணும். அவர் வந்து பொருணை துறைவன் பொற்பாவாய் புதுநீர் ஆடி அருளுகவே, நீ புதுநீர் ஆடி நீ அருள வேண்டும் என்று பொருணையை பார்த்து பாடுகிறார் குமரகுருபடிகள். அது மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் இருக்கக்கூடிய ஒரு சொல்லாடல். பொருணை துறைவன் பொற்பாவாய் புதுநீராடி அருளுகவே. அடுத்து பகழி கூத்தர் வழங்கியுள்ள அந்த திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ்னு ஒரு நூல். இதெல்லாம் நம்ம அன்பர்கள் சில பேர் கேட்டே இருக்க மாட்டீங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள், அள்ளி அள்ளி கிடக்கு, படிக்க தான் நமக்கு நேரம் இல்லை. பகழி கூத்தர் வழங்கியுள்ள அந்த திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழிலே என்கிற அந்த நூலிலே தன் பொருணை பேராற்றிலே தமிழ் நாகரிகம் மணக்கும் என்ற கருத்து புரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த தமிழ் நாகரிகம் மணக்கும், அதுதான் நம்ம நீ பார்க்க போகிறோம். இனி வருகிற வாரங்களிலே நாம் பார்க்க போவது இந்த தமிழ் நாகரிகம்தான். அது மணக்கும் என்கிறார் அந்த தென்பொருணை பேராற்றிலே அந்த பகழிக்கூத்தர் செந்தூர் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் என்கிற நூலிலே. இதெல்லாம் வந்து சிற்றிலக்கியங்கள். தொண்ணூத்தாறு சிற்றிலக்கியம் சொல்லுவார்கள். நான் சரி எண்ணிக்கை என்று பார்க்கிற பொழுது தொண்ணூத்தாறு மிஞ்சுகிற சிற்றிலக்கியங்கள் இருக்கின்றன. பொதுவாக ஒரு மரபு தொண்ணூற்றி ஆறு சிற்றிலும் சொல்வது மரபு. ஆனால் அவர்களெல்லாம் தாண்டி எண்ணிக்கையில் தான் சிற்றிலக்கியங்கள் தமிழிலே இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு சிற்றிலக்கியம் தான் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ். அதிலே சொல்லுகிறார், தன் பொருணை பேராற்றிலே தமிழ் நாகரிகம் மணக்கும். அடுத்து நம்ம இவ்வளோ பேரை படிச்சுட்டு இன்றைய பாரதியை மறக்க முடியுமா? பாரதி சொல்லுகிற இந்த சொல்லாடலை நான் பல நாகரிகங்களுடைய துவக்கத்திலே சொல்லியிருக்கிறேன். அது இன்றும் சொல்லியாக வேண்டும். ஏன்னால் பொருணை யாரும் அதிலே வருகிறது. காவிரி, தென் பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி.
என மேவிய ஆறு பல ஓட திரு மேனி செழித்த தமிழ்நாடு. இதில் அஞ்சு ஆறு சொல்கிறார் பாருங்க. காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வையை, அது வையை நதி, தமிழ் கண்டதோர் பொருணை நதி. அப்போ அஞ்சு ஆறு, நம்ம இது வரையில இந்த அஞ்சு ஆறில் நான்கு ஆறை பார்த்துட்டோம். கடைசியாக பாரதியார் சொல்லுகிற ஐந்தாவது அந்த பொருநை நதி பற்றி தான் இனி நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆக காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பல ஓடி ஓட திரு மேனி செழித்த தமிழ்நாடு. இதுதான் அது பாரதியார் சொல்கிற அந்த பொருநை பற்றி படப்பிடிப்பு. அடுத்தது கல்வெட்டுகளிலே பொருநை நதி எப்படி புறக்கப்படுகிறது, பேசப்படுகிறது என்று பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரியில் உள்ள இந்த சத்தியநாராயண பெருமாள் கோயில் இருக்குது பாருங்கள். அங்கே அந்த கோயிலில் காணப்படுகிற முதலாம் ராசராசனுடைய இருபத்தெட்டாம் ஆட்சி ஆண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி பதிமூன்று, ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு. பிற்கால சோழருடைய கல்வெட்டுகளே வட்டெழுத்து பயிலப்பட்டதுன்னு ஏற்கனவே நான் கல்வெட்டை பற்றி பேசியிருக்கிறேன். ஆக அந்த வட்டெழுத்து கல்வெட்டு கிபி ஆயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே வடிக்கப்பட்ட அந்த கல்வெட்டு ஒன்றிலே தன் பொருந்தத்தின் வடகரை தென் திருமால் இருஞ்சோலை எம்பெருமானுக்கு என்று தன் பொருந்தம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இந்திய கல்வெட்டு நூலிலே இது இந்த கல்வெட்டு இருக்கிறது. ஆக பாருங்க, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து அது தன் பொருந்தம் தான், அது தன் பொருணை இப்படி தான் இருக்குது. தன் பொருந்தத்தின் வடகரை அப்படின்னு தான் இருக்குது. ஆக இந்த தன் பொருந்தமான முடிகொண்ட சோழ பேராருக்கு என்று திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் மன்னார் கோயிலில் உள்ள கோபாலகிருஷ்ண சுவாமி கோயில் கல்வெட்டு கூறுகிறது. இப்போ இதில் குறிப்பிடப்பட்டுள்ள முடிகொண்ட சோழ பேராறு தன் பொருந்தம் என அழைக்கப்பட்டுள்ளது. அப்போ முடிகொண்ட சோழ பேராறு என்கிற இந்த தன் பொருந்தம் என்று வழங்கப்பட்டுள்ளது. இது முதலாம் ராசேந்திர சோழனுடைய, அதாவது ஆயிரத்தி பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை ஆட்சி புரிந்த இரண்டாம் மகனான ராசேந்திர தேவனான சுந்தர சோழ பாண்டியனின், இது கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி நான்கு பதிமூன்றாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு. அப்போ பாருங்க, இந்த ப அந்த கிபி ஆயிரத்தி அறுபத்தி நாலிலையும் கூட இது தன் பொருந்தம் என்றுதான் வழங்கப்படுகிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டம் திருவைகுண்டம் வட்டத்தில் உள்ள மாரமங்கலம் என்ற ஊரில் உள்ள சந்திரசேகரர் கோயிலில் உள்ள கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு திரிபுவன சக்கரவர்த்திகள் மாரவர்மன் சுந்தரபாண்டியனது கல்வெட்டிலே தன் பொருணை என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சங்க இலக்கிய நூல்களில் ஆன் பொருணை என்றும் தன் ஆன் பொருணை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு வஞ்சியோடு தொடர்புடையது என்பதாலே சேர நாட்டிலோடும் ஆன் பொருந்தம் என்னும் அமராவதி ஆறு. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஆண்கிற சொல் வந்தாலே அது கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொருணை நதி, அது வஞ்சியோட தொடர்புடையது. அது அமராவதி, அங்கே ஓடுகிற அமராவதி நதி அது. சங்க இலக்கிய நூல்களுக்கு பின்னர் வரலாற்று காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் நூல்களில் இந்த ஆறு பொருணை, பொருநல், தன் பொருணை, தன் பொருந்தம் ஆக இந்த நான்கு பேராலே தான் இந்த தாமிரபரணி ஆறு வழங்கப்படுகிறது. பொருணை, பொருநல், தன் பொருணை, தன் பொருந்தம், இந்த நாலு சொல் வழக்கு தான் இருந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தையிலே பதித்துக் கொள்ள வேண்டும். தற்பொழுதுள்ள தன் பொருணை ஆறு முதன் முதலில் நம்மாழ்வான் திருவாய்மொழியில்தான் பொருநல் என்று வழங்கப்பட்டுள்ளது. இலக்கியங்களிலே பொருணை என்று வருகிறது. அதை திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் தான் பொருநல் என்று வழங்குகிறார். கம்பராமாயணத்தில் தன் பொருணையாறு பொருணை என்னும் என்றும், எதுலிங்க கம்பராமாயணத்தில் தன் பொருணையாறு பொருணை என்றும் வருகிறது. கலிங்கத்து பரணியிலும் பொருணை என்றும், சேக்கிழாருடைய பெரிய புராணத்தில் தன் பொருந்தம் என்றும், ராசராசன் உலா உலாவிலே பொருணை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை நாம் இதுவரையில் பார்த்தோம். ஆக இந்த பொருணை, பொருநல், தன் பொருணை, தன் பொருந்தம் இந்த நாலு சொற்களால் தான் இன்றைய தாமிரபரணி அன்று வழங்கப்பட்டு இருக்கிறது. முக்கூடற் பள்ளு என்னும் சிற்றிலக்கியத்திலே தான் பொருணை என்றும், பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களான குமரகுருபரடிகள் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பொருணை என்றும், பகழிக்கூத்தர் வழங்கியுள்ள திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழிலே தன் பொருணை என்றும், பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடற் புராணத்திலே தன் பொருணை என்றும் வழங்கப்பட்டுள்ளதற்கு நாம் சான்றுகளை பார்த்தோம். முதலாம் ராசராசனுடைய இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆண்டுகால க வட்டெழுத்து கல்வெட்டிலே தன் பொருந்தம் என்று குறிக்கப்படுகிறது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு திரிபுவன சக்கரவர்த்திகள் மாறவர்மன் சுந்தரபாண்டியர் கல்வெட்டிலே தன் பொருணை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ராசேந்திர தேவனான சுந்தர சோழ பாண்டியனின், அதாவது கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி நான்கு வரை ஆண்டவன், அவனது பதிமூன்றாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு தன் பொருந்தம் என குறிக்கிறது. இவ்வாறு சிற்றிலக்கியங்களும் பேரிலக்கியங்களும் கல்வெட்டுகளும் தன் பொருணை ஆற்றினையும் நாட்டினையும் தமிழ் பண்பாட்டுடைய தொட்டிலாக, தமிழ் நாகரிகத்தினுடைய பிறப்பிடமாக இந்த திருநெல்வேலி வட்டாரம் திரு இருக்கிறது என்பதை நாம் இனி பார்க்க போகிறோம். அப்போ இதுவரை நான் சொன்ன சான்றுகள் அத்தனையும் இந்த பொருணை தன் பொருணை என்பதுதான் சொல்லுகின்றன.
இப்போ இந்த தாமிரபரணிங்கிற சொல் எப்பொழுது வந்தது? அப்போ இது ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் தான் இந்த வடவருடைய ஆதிக்கம் மிகுகிற பொழுது இது, ஏன்னா தாமிரம் இங்கே அவனுக்கு வாயில் இருக்குது, அது தாமிரபரணி. இந்த தாமிரம்னா இந்த செம்பை சொல்லுவார்கள், காப்பர். அந்த காப்பர் தான் அதன் அடிப்படையில் வந்து காப்பர் சத்து அதிகமாக இருப்பதாலே இது வந்து தாமிரபரணி என்று வழங்கப்பட்டதாக சொல்லுவார்கள். இருக்கலாம், இன்றும் ஒரு காப்பர் இருக்கலாம். அதனால்தான் அந்த பஞ்ச சபைகளிலே அந்த திருநெல்வேலி ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திலே நடராஜருக்கு தாமிர சபை என்று சொல்வார்கள். அந்த ஆற்றிலே அந்த சத்து அதிகமாக இருப்பதாக பெரியவர்கள் சொல்வார்கள். அதன் அடிப்படையிலே பிற்காலத்திலே அது தாமிரம் என்ற அடிப்படையிலே தாமிரபரணி, தாமிரவர்ணி, தாமிரபரணி என்றெல்லாம் பெயர் மாற்றம் பெற்றிருக்கலாம். இப்படி இந்த தாமிரபரணி என்கிற இந்த பொருணையாறு பாய்கிற அந்த திருநெல்வேலி தமிழ் வளர்த்த ஒரு தமிழ்ச்சீமை. இன்றும் தமிழில் நல்ல தமிழ் கேட்கணும்னா திருநெல்வேலிக்கு போகணுன்னு தான் சொல்லுவாங்க. தமிழும் திருநெல்வேலியும் ஒன்றை ஒன்று விட்டு பிரிக்க முடியாதவை. அதற்கு சாட்சியாக இன்னும் அழகிய தமிழ் பெயர்கள்லாம் தெரு தெருவுக்கு தாங்கி நிற்கிறது திருநெல்வேலி. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறதா இருந்தால், கூழை கடைத்தெருன்னு ஒரு தெரு இருக்குது பாருங்கள். கூழை கடைத்தெரு. இந்த குறுகிய தெருவாக இருக்கிறதுனால கூழை தெரு என்று வழங்குவதாக அங்கே இருப்பவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அது உண்மையிலேயே அந்த பெயர் கூல கடைகளுக்கு கூடை கூல கடைத்தெரு, அதுதான் கூழைத்தெரு என்று மாறி வழங்குகிறது. கூலம் என்றால் பல தானியங்களை விற்கிற கடை என்று பெயர். உணவுப் பொருளாகிய நெல், புல் முதலிய பதினெட்டு வகை தானியங்களை விற்கும் கடை தான் கூலக்கடை என்று பெயர். மதுரையிலே கூலக்கடை வைத்து வாணிகம் செய்த புலவராகிய சாத்தனார் கூலவாணிகம் சாத்தனார் என்று குறிக்கப்படுகிறார். சோழ நாட்டுடைய தலைநகராகிய காவிரிப்பூம்பட்டினத்திலே கூலம் குவிந்த கூல வீதி என்று ஒரு தெரு இருந்தது சிலப்பதிகாரம் சொல்கிறது. கூல வீதி என்பதற்கு கூல கடைத்தெரு என்றே சிலப்பதிகார உரையாசிரியராகிய அடியார்க்குனார் சொல்லுவார். எனவே பழங்காலத்தில் பழகு தமிழிலே வழங்கிய கூல கடைத்தெரு என்ற பெயரை இன்றளவும் பாதுகாத்து வருகிறது திருநெல்வேலி. அதுபோல பாண்டிய மன்னர்கள் தென்னாட்டை ஆண்ட காலத்திலே அரசாங்கத்திற்கு வரி பணம் கொடுக்காதவர்களை தற்காலிகமாக ஒரு இடத்திலே அடைத்து வைப்பார்கள். அது வந்து எப்பொழுது அவர்கள் வரி பணத்தை செலுத்துகிறார்களோ அவர் உறவினர்கள் மற்றவர்கள் அப்போதான் அவர்களை விடுதலை செய்வார்கள். அதற்கு வந்து காவற்புரை தெரு என்று பெயர். காவற்புரை தெரு. அதுவரையிலே காவல் வைத்திருப்பார்கள். அந்த தெரு பாருங்க, இன்று தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் இல்லை. திருநெல்வேலி இன்னும் அந்த தமிழனுடைய எச்சத்தை இன்றும் பிடித்து வைத்திருக்கிறது.
அதுபோல் குற்றவாளிகளை அடைத்து வைக்கிற வன் சிறை கோட்டமும் நெல்லை மாநகரிலே அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. தண்டனை பெற்ற குற்றவாளிகள் காலிலும் கையிலும் விலங்கிட்டு அடைத்து வைத்திருப்பார்கள். அந்த சிறை கோட்டத்திற்கு விலங்கடி என்று பெயர். அந்த மேலரத வீதியை அடுத்து விலங்கடி முடுக்கு என்று இன்றும் ஒரு அந்த விலங்கடி என்கிற பெயர் திருநெல்வேலி வழங்கி கொண்டிருக்கிறது. அப்படி அந்த திருநெல்வேலியிலே பாய்கிற அந்த பொருணை நதியிலே சம்பந்தர் வருகிறார், நீராட வருகிறார். அப்போ அந்த அதுக்கு பூந்துறை என்று பெயர். அவர் நீராட வருகிற அந்த துறைக்கு பூந்துறை என்று பெயர். அந்த பொருநையினுடைய பூந்துறையிலே நீராட வருகிறார். அப்போ அந்த இரு மரமும் அமைந்த செழுஞ்சோலையை பார்த்து அப்படியே மனம் மகிழ்கிறார். அச்சோலையிலே மகிழ்ந்து விளையாடுகிற மந்திகளை நோக்கி வியந்து பார்க்கிறார். அணி அணியாக மந்திகள் கிளைக்கு கிளை தாவுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, கொம்புகளிலே மலர்ந்திருக்கிற அந்த மலர்கள் குலுங்கி செந்தேன் துளிக்கு காண்கிறார். அக்காட்சி ஒரு அழகிய பாட்டாக பாடுறார். கந்தமார் தருபொழில் மந்திகள் பாய்தர மதுத்திவலை சிந்து பூந்துறை கமழ் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே. இப்படி அழகான இயற்கை காட்சியோடு அருமையாக ஓடுகிற அந்த பொருநதியை பற்றி இன்னும் ஒரு வாரங்கள் நம்ம விளக்கமாக பார்க்கலாம் என்று சொல்லி இந்த வரையை நான் இதோடு நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.